Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். திரையுலகில் பத்திரிகையாளர்களுக்குன்னு திரைப்படங்களை திரையிட்டு காட்டுவாங்க. அதற்கு பிரஸ் ஷோ அப்படின்னு பேர், பத்திரிகையாளர் சிறப்பு காட்சி. பொதுவாக ஒரு படம் வெளியாவதற்கு ஓரிரு தினங்களுக்கு முன்போ அல்லது அந்த படம் வெளியாகிற அன்றோ வந்து அந்த காட்சி திரையிடப்படும். பொதுவாக பத்திரிகையாளர் எல்லாருமே வந்து அந்த காட்சியை பார்த்துட்டு பிறகு போயிட்டு படத்தை பற்றிய மதிப்புரை சொல்லுவாங்க, விமர்சனம் சொல்லுவாங்க. சிலர் வந்து திரையரங்களை போய் பார்த்துட்டு எழுதுவாங்க. இந்த மாதிரி திரையரங்கு அந்த பத்திரிகையாளர் காட்சி பார்த்துட்ட பிறகு திரும்ப போய் திரையரங்குல அந்த படத்தை பார்க்கிற எண்ணமே பெருசா வராது. எனக்கெல்லாம் எப்படின்னா, தலைவர் Rajinikanth படம் அதை மட்டும்தான் வந்து முதல் நாள் முதல் காட்சி, அதுவும் அந்த அதிகாலை சிறப்பு காட்சி போடுவாங்களே அந்த காட்சி பார்க்கிற வழக்கம். அதன் பிறகு தொடர்ச்சியா அன்றே வந்து எத்தனை காட்சி முடியுமோ அத்தனை காட்சி பார்த்துற வழக்கம் வந்து எனக்கு இப்போ வரைக்கும் இருக்கு. ஆனா மற்ற படங்களை வந்து அந்த மாதிரி போய் ஒரு நாளும் பார்த்ததில்லை. அந்த பத்திரிகையாளர் காட்சி பார்க்கறதோட சரி, அல்லது அப்படி அந்த காட்சி நடக்கலைன்னா தேட்டர்ல போய் பார்த்துட்டு அந்த படம் குறித்து எழுதுவதோடு சரி. ஆனா முதல் முறையா சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் நடிக்காத ஒரு படத்தை பத்திரிகையாளர் காட்சி பார்த்துட்டு அதே நாள்ல, அதாவது முதல் நாளிலேயே திரும்பவும் போய் திரையரங்குக்கு போய் நான் ஒரு படத்தை பார்த்தேன்னு சொன்னா அது அண்மை காலத்தில் ஒரே ஒரு படம் தான், அது Dhanush நடித்த இந்த ராயன் அப்படிங்கிற படம். ரொம்ப மிகையா உங்களுக்கு தோன்றலாம். உண்மையாகவே வந்து காலையில் முதல் காட்சி பத்திரிகையாளர் காட்சி பார்த்துட்ட பிறகு மாலையில் மீண்டும் சென்னையிலிருந்து ஒரு 50 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு சிறுநகர பகுதியில் ஒரு திரையரங்குல இந்த படத்தை நான் போய் திரும்ப போய் பார்த்தேன். அப்படி பார்க்கும்போது ஏற்பட்ட அனுபவம் இருக்க, அது ரொம்ப வித்தியாசமா இருந்தது. நீங்க பத்திரிகையாளர் காட்சி பார்க்கும்போது கிடைக்கிற அனுபவத்தை விட மக்களோடு மக்களா, அதுவும் வந்து சென்னை போன்ற நகரத்தை விட்டு வெகு தொலைவில் போய் இந்த படம் பார்க்கிற அனுபவம் இருக்கு, அது முற்றிலும் வித்தியாசமான ஒரு உணர்வை கொடுக்கும். அப்படி இந்த ராயன் படம் பார்க்கும்போது நமக்கு ஏற்பட்ட உணர்வை தான் இங்க உங்களோட பகிர்ந்துக்கிற. இது சினிமா விமர்சனம் அல்ல, ஏன்னா சினிமா விமர்சனம் ஏற்கனவே நான் போட்டுட்டேன். இது திரைப்பட விமர்சனமா எடுத்துக்க வேண்டாம். முதல்ல Dhanush ஐ பத்தி நம்ம பேசுவோம். ஏன்னா அந்த படத்துல ஒவ்வொரு ஃப்ரேம்ல Dhanush ஐ பார்க்கும்போதும் வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அந்த ஒவ்வொரு காட்சியிலும் அவருக்கு கிடைக்கிற கைத்தட்டலும் வரவேற்பும் விசில் சத்தமும் கேட்கும் போது இன்னும் மகிழ்ச்சியா இருந்தது. ஏதோ நம்மளே ஜெயிச்ச மாதிரி ஒரு சந்தோஷம் நமக்கு வந்து வந்தது. அது எதனால அப்படின்னு வந்து தனியா சொல்ல தெரியல. அது Dhanush ஏற்படுத்தி இருக்கிற ஒரு உணர்வு தான் அது. நாம மட்டும் இல்ல, படம் பார்க்கிற அத்தனை பேரும் வந்து Dhanush ஐ வந்து கொண்டாடுறாங்க.
ஒவ்வொரு காட்சியில Dhanush வரும்போதும் அந்த பின்னணி இசை, அவர் நடக்கிறது, அந்த அந்த காட்சி அமைப்பு, பிரேம், இதை பார்த்து கைத்தட்டி ரசிக்கிறாங்க. அதாவது இந்த கிராமப்புறத்துல இருக்கிற ஜனங்களுக்கு என்ன தெரியும், அடித்தடி பாட்டுக்கிட்டு வந்துச்சுன்னா என்ஜாய் பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படின்னு நம்ம எல்லாம் நினைக்கிறோம். ஆனா ஒவ்வொரு காட்சியும் ஒவ்வொரு உணர்வையும் அவ்வளவு நுணுக்கமா பார்த்து ரசிக்கிறாங்க அந்த மக்கள். அது ரசிப்பை கைத்தட்டலும் விசிலுமா வந்து வெளிப்படுத்துறாங்க. இந்த படம் முழுக்க, அதாவது முதல் காட்சியில் முதல் பிரேம்ல தொடங்கி கடைசியில எழுத்து இயக்கம் Dhanush ன்னு வர்ற வரைக்கும் வந்து இந்த மக்களுடைய கைத்தட்டல் அடங்கவே இல்லை. அப்படி ஒரு வரவேற்பை அண்மை காலத்துல நான் வேற எந்த படத்துக்கும் பார்த்ததில்லை. இதுக்கு முன்பு ஜெயிலர்ல பார்த்தது, அதன் பிறகு நான் இந்த படத்துலதான் அப்படி ஒரு வரவேற்பை வந்து பார்க்கிறேன். இன்னொன்னு, ஒரு இந்த ராயன் படம் பத்தி இது வரைக்கும் வந்து விமர்சனங்கள் நிறைய நீங்க பார்த்திருப்பீங்க. சிலர் வந்து நெகட்டிவா சொல்லியிருப்பாங்க, சிலர் வந்து கலவையா சொல்லியிருப்பாங்க, சிலர் வந்து பாராட்டி இருப்பாங்க, படத்துல இது இதெல்லாம் நெகட்டிவ் அப்படின்னு அடுக்கி இருப்பாங்க. ஆனா நீங்க ஜனங்களை பார்த்தா அவங்க யாருமே ஒரு காட்சியோட குறை சொல்லல. நீங்க அந்த ஒரு முதல் காட்சியிலிருந்து கடைசி காட்சி வரைக்கும் அவங்க கை தட்டுறாங்க, ரசிக்கிறாங்க. அப்படி ஒரு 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 வரவேற்பு. இந்த படத்துல காமெடியே இல்லை அப்படின்னு எல்லாருமே வந்து குறையா சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த மக்களுக்கு வந்து இந்த படத்துல வருகிற சில காட்சிகளை அவங்களே நகைச்சுவையா எடுத்துக்கிட்டு சிரிக்கிறத பார்க்க முடிஞ்சது. உதாரணத்துக்கு ஒரு காட்சி, ரொம்ப சீரியஸான காட்சி. தன்னை கெடுத்த ஒருத்தனை வந்து Dhanush ஓட தங்கை துஷாரா வந்து போட்டு தள்ளுறாங்க. கொடூரமான ஒரு கொலை அது. கொன்னு முடிச்சுட்டு நேரா வந்து அடுப்பங்கரைக்கு போறாங்க. பால் கொதிக்குது, அதை இறக்கி காப்பி போட்டு எடுத்துட்டு வந்து Dhanush கிட்ட கொடுக்குறாங்க. முகத்துல ரத்தம் வழியுது, உதட்டெல்லாம் ரத்தம். இந்த காப்பியை Dhanush கிட்ட கொடுத்துட்டு குடிச்சு பார்த்துட்டு எல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. மக்கள் வந்து கைத்தட்டி ரசிக்கிறாங்க அந்த காட்சியை. அப்புறம் காமெடி எதுக்கு தனியா? காமெடி காட்சி அவசியமே இல்லாம போயிடுச்சு பாத்தீங்களா அந்த இடத்துல. இதுதான் இந்த படத்துல மக்கள் எந்த அளவு கனெக்ட் ஆகுறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். இன்னொரு காட்சி, இந்த படத்துல நிறைய பாடல்கள் கிடையாது. ஆனா படம் முழுக்க வந்து ஒரு பின்னணி இசை, அதாவது இந்த ஒரு ராவண வதம்னுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு ஒரு வதம் நடக்கும் போது ஒரு திருவிழாவுல அல்லது ஒரு மிகப்பெரிய விழாக்களில் வந்து ஒரு இசை ஒலிக்கும்ல, அந்த மாதிரி ஒரு இசையை வந்து படத்துல பெரும்பாலும் ஏ ஆர் ரஹ்மான் பயன்படுத்தி இருக்காரு. இந்த இசை வரும்போதெல்லாம் வந்து திரையரங்கே அதிருது. கடைசியில வந்து Dhanush ஏ ஆர் ரஹ்மான் ரெண்டு பேரும் அந்த பாட்டு பாடியிருக்காங்க. அதுல வந்து அந்த Dhanush ஆரம்பிக்கும் போதும் சரி, அதுல ஏ ஆர் ரஹ்மான் வந்து இணைவார் போகி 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 அப்படின்ட்டு அந்த இடத்துலயும் சரி, Dhanush ஐயும் அவருடைய தங்கையா வர்ற துஷாரா விஜயனையும் காட்டும் போது ஒரு அந்த உசிரியே போகுதேன்னு ஒரு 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 அந்த வரி வரும். அந்த வரிக்கெல்லாம் வந்து திரையரங்கமே வந்து அதிருது. பாட்டு முழுக்க வந்து மக்கள் அப்படி அனுபவிச்சு ரசிச்சதை பார்க்க முடிஞ்சது. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இந்த ஆண்டில் 2024 மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படம்னா அது வந்து இந்த ராயன் தான். அதாவது இதுக்கு மேல வரும், இதுவரைக்கும் வந்த படங்களிலேயே இந்த 2024 முதல் பிளாக் பஸ்டர் படம் அப்படின்னா இந்த ராயன் அப்படிங்கிறத தாராளமா சொல்லலாம். அந்த அளவுக்கு படத்துக்கு வரவேற்பு. அப்புறம் படத்துக்கு டிக்கெட் புக் பண்ணணும்னு நினைச்சு போய் பார்த்தா, நீங்க சென்னையை விடுங்க, சென்னைக்கு வெளியில இருக்கிற நீங்க செங்கல்பட்டு, மதுராந்தகம், இன்னும் அந்த சைடு இருக்கிற எந்த திரையரங்கிலும் இரண்டாவது காட்சிக்கு கூட டிக்கெட் இல்லை. சொன்னா நம்ப முடியுதா உங்களால? அந்த டிக்கெட் புக்கிங் ஆப்பை ஓபன் பண்ணா எல்லா காட்சிகளுமே வந்து சிகப்பு கலர்ல தான் காட்டுது, அல்லது ஆரஞ்சு நிறத்துல காட்டுது. உள்ள போய் பார்த்தா 2-3 டிக்கெட் தான் அவைலபிள், அது கூட முன்னாடி வரிசையில தான் இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு முதல் நாளில் இவ்வளவு பெரிய வரவேற்பை அண்மையில் வெளியான இந்தியன் படம் கூட பெறல. அந்த வகையில 30 ஆண்டுகள் மிகப்பெரிய இயக்குனராக திகழ்ந்த சங்கருக்கு கிடைக்காத அந்த வெற்றி என்பது இந்த Dhanush க்கு ராயன் படத்துல கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுல எந்த மிகைப்படுத்தலும் கிடையாது. நடிகர் Dhanush, இயக்குனர் Dhanush, இதுல யார் வந்து மிஞ்சி நிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா இரண்டு பேருமே சரிக்கு சமமா தான் நிக்கிறாங்க. அதுல இயக்குனர் Dhanush ஓட ஒரு பங்களிப்புங்கிறது ஒருபடி மேல நிக்குது. எதனாலன்னா, ஒரு படம் சரியான முறையில மக்களை போய் சேரணும்னா அந்த படத்துக்காக தேர்வு செய்யப்படுகிற கலைஞர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. இந்த பாத்திரத்துக்கு இவங்க தான் அப்படிங்கிறத மனசுக்குள்ளே வந்து வடிவமைச்சு வச்சிருப்பாங்க. அதுக்கு பொருத்தமான நடிகர்களை தேர்வு செய்யறதுங்கிறது ஒரு தனி கலை. அதுல வந்து Dhanush இந்த படத்துல கிட்டத்தட்ட 99% மதிப்பெண்களை வந்து பெறுறாருன்னு சொல்லலாம். ஒவ்வொரு பாத்திரத்துக்கும் அவர் தேர்ந்தெடுக்கிற நடிகர்கள் அத்தனை பொருத்தமா இருக்காங்க. குறிப்பா செல்வராகவன், எனக்கு தெரிஞ்சு இதுக்கு மேல செல்வராகவன் ரொம்ப பிஸியான நடிகர் ஆயிடுவார். நிக்க நேரம் இல்லாத அளவுக்கு அவருக்கு வாய்ப்புகள் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் இயக்குவதை விட இந்த மாதிரி நடிகராகவே வந்து இனி தொடர்வார் அப்படின்னு தெரியுது. அந்த அளவுக்கு மிகச்சிறப்பா நடிச்சிருக்காரு. குறிப்பா அந்த இள வயது செல்வராகவனை பார்க்கும்போது வந்து உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இவ்வளவு இளமையான செல்வராகவனா வந்து அந்த அளவுக்கு முதியவரா அந்த படத்துல தெரிகிறாருன்ட்டு அவ்வளவு பர்ஃபெக்டா வந்து அவருடைய பாத்திரத்தை வடிவமைச்சிருக்காரு. அதிகம் பேசுறது இல்ல, பேசுற எல்லாமே கச்சிதமா இருக்கும். அது ரொம்ப சிறப்பா இருக்கு. அதே போல துஷாரா விஜயன் மிகச்சிறந்த ஒரு நடிகைன்னு இன்னொரு வாட்டி அவங்க நிரூபிச்சிருக்காங்க. அதுல இந்த கதை வந்து அந்த மாதிரி, இந்த கதை எப்படின்னா, அண்ணன்னா இப்படி ஒரு அண்ணனை பார்க்க முடியாது, தங்கச்சின்னா இப்படி ஒரு தங்கச்சியை பார்க்க முடியாது. அந்த மாதிரியான அண்ணன் தங்கைகள் இரண்டு பேரும். அண்ணனுக்கு ஒண்ணுன்னா உயிரை கொடுக்க கூட தயங்காத ஒரு தங்கை, தங்கைக்கு ஒண்ணுன்னா இந்த உலகத்தையே அழிக்க கூட தயங்காத ஒரு அண்ணன். அப்படி ஒரு கதை இது. இதுக்காகவே வந்து படைக்கப்பட்ட பாத்திரங்கள் மாதிரி அவங்க ரெண்டு பேரும் நிக்கிறாங்க. அதுல வந்து அந்த பெண் பாதிக்கப்பட்ட பிறகு அவள் மீது Dhanush க்கு வருகிற அந்த பாசம், அந்த வாஞ்சை, இதெல்லாம் படம் பார்க்கிற நமக்கும் வருது. அதுதான் இந்த படத்துல Dhanush எட்டி இருக்கிற மிகச்சிறந்த வெற்றி அப்படின்னு சொல்லலாம்.
ஒரு இயக்குனரா வந்து பல காட்சிகள் அப்படியே நம்ம வியப்படைய வைக்குது. பார்த்து பார்த்து பண்ணியிருக்காரு Dhanush. அதுலயும் அந்த கிளைமேக்ஸ்ல வருகிற அந்த ராமாயண குறியீடுகள் எல்லாம் வந்து அதெல்லாம் அதை இன்னும் ஒரு நாள் முழுக்க உட்கார்ந்து பேசலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த படத்தை ரொம்ப சிறப்பான ஒரு படைப்பாக வந்து அவர் உருவாக்கி இருக்காரு. படத்துல வந்து சந்தீப் கிஷன், அப்புறம் இன்னொரு பாத்திரத்துல வந்து காளிதாஸ் ஜெயராம் வந்து நடிச்சிருக்காங்க. Dhanush ஓட தம்பிகளை வராங்க. அவங்க இருவருக்குமே வந்து இந்த படம் தான் த பெஸ்ட்ன்னு சொல்லலாம். இது வரைக்கும் அவங்க நிறைய படம் பண்ணியிருப்பாங்க. ஈவன் சந்தீப் வந்து மாநகரமெல்லாம் பண்ணிட்டாரு. ஆனா இந்த படத்துல அந்த ரெண்டு பேரும் பயன்படுத்தின விதம் வந்து ரொம்ப கச்சிதமா இருக்கும். இந்த கதை, இந்த ஸ்கிரிப்ட், இது என்னென்னலாம் வந்து சொல்லுதோ அதை எல்லாமே நியாயப்படுத்துற மாதிரியான பாத்திர படைப்புகள் அதெல்லாம். இந்த படத்துல வந்து கதைன்றது பெருசா இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து பல விமர்சனங்கள் நான் பார்த்தேன். இந்த படத்துக்கு கதைன்றது இப்போ அவசியமே இல்லை. ஏன்னா இந்த கதை ஆரம்பிக்கிற புள்ளி என்னன்னு காட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த வாழ்க்கையை கொண்டு போய் நகரத்துல போய் அவங்க அமைச்சுக்கிறாங்க. அந்த நகரத்து வாழ்க்கையில நகரும் போது வந்து அவங்களுக்கு ஒரு அசம்பாவிதம், எதிர்பாராத சில ட்விஸ்ட் நடக்குது. இந்த சிக்கல்லே வந்து அவங்க சிக்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களால நகரவே முடியறதில்லை. இந்த சிக்கல்ல இருந்து மீண்டு வெளியே வந்து எப்படி வந்து அவங்க திரும்ப தங்களுடைய வாழ்க்கைக்கு போறாங்கன்றதுதான் இந்த கதை. சின்ன ஒரு கதை தான். இந்த ஒரு சின்ன கதையை எப்படி ஆரம்பிக்கிறாரோ அதே மாதிரி ஒரு கவிதை மாதிரி வந்து முடிச்சிருப்பாரு Dhanush. ஒரு இயக்குனரா, ஒரு எழுத்தாளரா, ஒரு நடிகரா இந்த படத்துல வந்து Dhanush விஸ்வரூபம் எடுத்து நிக்கிறாருன்னு சொன்னா அது வந்து கொஞ்சம் கூட மிகையான ஒரு சொல்லு இல்லை. அதே போல இந்த படத்துல சண்டை காட்சிகள், நானே இதுக்கு முன்ன என்னோட விமர்சனத்தை சொல்லியிருப்பேன், வன்முறை காட்சிகள் கொஞ்சம் அதிகமா இருக்கு, ரத்த கலரியா இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். நமக்கு தான் அப்படி தெரியுது. பத்திரிகையாளர் காட்சி பார்க்கும்போது தான் நமக்கு அது தெரியுது. ஆனா மக்களோட மக்களை பார்க்கும்போது நம்மளும் கைத்தட்டி ரசிக்கிறோம் அந்த காட்சிகள் எல்லாம். மக்கள் எந்த இடத்துலயுமே வந்து எழுந்து போகல, அசையல, இந்த இடம் சரியில்லைன்னு சொல்ல எல்லாத்துக்குமே வந்து கைத்தட்டுறாங்க. அந்த வன்முறை காட்சிகள் எதெல்லாம் நம்ம வந்து ஓவர் டோஸா இருக்குன்னு சொல்றோமோ அந்த காட்சியெல்லாம் வந்து திரையரங்கில் பலத்த கைத்தட்டலை பெறுகிறது. அதுல ஒரு இயக்குனரா வந்து Dhanush வந்து சரியா முன்கணிச்சு இந்த காட்சிகளை அமைச்சிருக்கார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இந்த படத்துல ரொம்ப முக்கியமான ஒரு பங்களிப்பு யாருதுன்னா AR ரஹ்மானுடையது. ஒரு வகையில வந்து Dhanush க்கு இணையான ஒரு ஹீரோவாவே வந்து இந்த படத்துல அவர் தெரிகிறாரு. அதிக பாடல்கள் இல்லை, 3 பாட்டு தான். அதுல ஒரு பாட்டு தான் வந்து ரொம்ப அந்த கிளைமேக்ஸ்ல பெருசா வரும். அந்த ஒரு பாட்டு தான் அந்த படத்தை வந்து அப்படி தூக்கி நிப்பாட்டுதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறந்த இசை, சிறந்த ஒரு பாடல் அது. அந்த அத்தனை உணர்வுகளையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு பாட்டு. அந்த பாட்டை பார்க்கும்போது நம்ம ஒரு கட்டத்துல வந்து கண் கலங்காதவங்களே இருக்க முடியாதுன்ற அளவுக்கு சிறப்பா அந்த பாட்டை வந்து எடுத்திருப்பார் Dhanush.
இதுல நீங்க அண்மை காலத்துல பாத்தீங்கன்னா Dhanush ஐ பத்தி பல்வேறு விதமான செய்திகள், அதுவும் இந்த அளவுக்கு எதிர்மறை செய்திகளை, எதிர்மறையான வதந்திகளை வந்து தாங்கி கொண்ட ஒரு நடிகர் தமிழ் சினிமாவில் யாராவது இருப்பாங்கன்னா அப்படி யாருமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு எதிர்மறை விமர்சனங்கள், தவறான செய்திகள், வேலை வெட்டி இல்லாம இருக்கிற எத்தனையோ பேர் வந்து Dhanush ஐ பத்தி தப்பு தப்பான செய்திகளை பரப்பிக்கிட்டு இருந்தாங்க. அதுல திரையுலகை சேர்ந்த ஒரு பெண்ணே வந்து மிக கேவலமான முறையில் Dhanush ஐ விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. இந்த சினிமாவில எங்க எந்த குடும்பத்துல விவாகரத்து நடந்தாலும் அதுக்கெல்லாம் Dhanush தான் காரணம் அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளை அவங்க எல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த குற்றச்சாட்டுகள் எதுக்குமே Dhanush பதில் சொன்னதே இல்லை. அந்த ஆடியோ வெளியீட்டு விழா, ராயன் ஆடியோ வெளியீட்டு விழாவில் அவர் பேசுறது கூட ஒரு பொதுவான ஒரு பேச்சு தான். யாரோ என்னமோ பேசிட்டு போங்கப்பா, ஆனா இந்த பேச்சுக்கெல்லாம் கேட்கும்போது கஷ்டமா இருக்குன்றதோட அவர் நிப்பாட்டிக்கிட்டார், எந்த ஒரு பதிலும் சொல்ல. ஆனா அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு தரமான ஒரு பதிலை வந்து இந்த படத்துல கொடுத்துட்டாரு. என்னன்னா, நீங்க எல்லாம் வேலை வெட்டி இல்லாதவங்க, இந்த மாதிரி வெட்டியா பேசிக்கிட்டு தான் இருப்பீங்க. ஆனா நான் அப்படி இல்லை, எனக்கு நிறைய வேலைகள் இருக்கு, நான் சாதிக்க வேண்டியது நிறைய இருக்கு, அதை நோக்கி நான் போய்கிட்டு இருக்கேன்டா, இந்த பார் அதுல ஒண்ணு அப்படின்னு சொல்லி சும்மா எடுத்து போட்டு போயிருக்காரு ராயன் படத்தை. இதை நான் அப்படித்தான் பாக்குறேன். இந்த படத்துல Dhanush சாதித்திருப்பது மிகப்பெரிய ஒரு சாதனை. இந்த சாதனை வந்து அவரை பற்றி தவறாக பேசிய அத்தனை பேருக்கும் சரியான பதிலடியா அமைஞ்சிருக்கு. அதே போல Dhanush ஓட தனிப்பட்ட வாழ்க்கையிலே வந்து சில சோதனைகள் அவருக்கு. அது வந்து யார் தரப்பு நியாயம் யார் தரப்பு நியாயம் இல்லைன்றது பேசுறது நம்ம வேலை இல்லை. ஏன்னா அவரவர் நியாயம் அவரவருக்கு. அதனால அந்த தனிப்பட்ட சமாச்சாரத்துக்குள்ள நம்ம போறதே கிடையாது எப்பவுமே. ஆனா இந்த பிரிவுக்கு பிறகு Dhanush உக்கு சறுக்கல் தான் இதுக்கு மேல. Dhanush ஐ வந்து பெருசா அந்த திரையுலகம் கொண்டாடாது, ரசிகர்கள் அவரை கைவிட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சிலர் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏன் அவ்வளவு ஏன் ரஜினி மருமகன்றது தான் அவருக்கு முத்திரையே, இனி வந்து அவருக்கு அந்த லேபிள் இல்லை, அதனால வந்து Dhanush அவ்வளவுதான் அப்படின்னு பேசினவங்க எல்லாம் நிறைய இருந்தாங்க. ஆனா இந்த படத்துல தமிழ் சினிமா ரசிகர்கள் எத்தனை மேம்பட்டவர்கள் அப்படிங்கிறத இன்னொரு முறை நிரூபிச்சிருக்காங்க. இது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை. இந்த தனிப்பட்ட வாழ்க்கையை கொண்டாந்து சினிமாவில சேர்க்காதீங்க. Dhanush ஓட வேலை எப்படி இருக்கு அந்த படத்துல, Dhanush என்ற இயக்குனர் என்ன சாதிச்சிருக்கார், Dhanush என்ற நடிகர் எப்படி இந்த படத்தை கொடுத்திருக்கார், அதை மட்டும்தான் இந்த ரசிகர்கள் பார்த்தாங்க, அப்படி இப்ப கொண்டாடுறாங்க. Literally they celebrating the movie. அந்த அளவுக்கு வந்து மிகச் சிறப்பா இந்த படத்துக்கான வரவேற்பு வந்து அந்த அளவுக்கு சிறப்பா அமைஞ்சிருக்கு. Dhanush இந்த படத்தில் அவர் மீது இருந்த பல்வேறு விமர்சனங்களை வந்து ஜஸ்ட் லைக் that வந்து அப்படி தூக்கி போட்டிருக்காரு இந்த படத்தினுடைய வெற்றியின் மூலம். அதே போல தமிழ் சினிமாவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி தேவைப்பட்டது. அது இப்ப வரைக்கும் வந்து கிடைக்காம இருந்தது. நம்ம மகாராஜா படமோ கருடன் படமோ அடைஞ்ச அந்த வெற்றியை பார்த்தே சரி பரவாயில்ல ஒண்ணுமே இல்லாததுக்கு இந்த படங்களாவது ஓடுது அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா அதெல்லாம் சக்சஸ் இல்லப்பா. ரியல் பிளாக் பஸ்டர்னா என்ன அப்படிங்கறத பாருங்கன்னு சொல்லிட்டு இந்த ராயன் படத்தை கொடுத்திருக்காரு Dhanush. அந்த வகையில வந்து தமிழ் சினிமா மீண்டும் வந்து ஒரு உயிர்ப்போட இயங்குவதற்கு ஒரு ஆரம்ப புள்ளியா இந்த படம், இந்த ஆண்டு இந்த படம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். Dhanush க்கு இந்த ராயன் வெற்றிக்காக நம்ம மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா இந்த படம் அவரது 50வது படம். அதை பொதுவா இந்த மாதிரி 50வது படம் 100வது படம் ஓடாது, ஒரு சிலருக்கு தான் ஓடுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நான் படம் நல்லா இருக்கணும், படம் ரசிகர்கள் ஈஸியா அந்த படத்துல வந்து அவங்க ஒன்றிணையணும், அந்த படத்தோட கனெக்ட் ஆகணும். அப்படி ஆனா வந்து படம் மிகப்பெரிய வெற்றி தான் அப்படிங்கிறத Dhanush வந்து நிரூபிச்சிருக்காரு. அவருக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவிப்போம். நன்றி, வணக்கம்.